ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி அதாவது சவுதி அரேபியா தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவல். சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்கள் வந்து அதாவது ஏதாவது வயலேஷனில் வந்து ஈடுபட்டிருந்தாலோ, இல்லைன்னா ஏதாவது அவங்களுக்கு போக்குவரத்து விதிமுறை மீறல்கள் வந்து இருந்தாலோ, அதாவது இந்த மாதிரி வயலேஷன் பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் இருக்கும் சமயத்தில் அவங்களால ஸ்பான்சர்ஷிப் வந்து மாற்றம் வந்து செய்ய முடியாது. மேலும் ஒரு சில குறிப்பிட்ட நிபந்தனைகள் கீழே வந்து வேலை மாற்றம் வந்து செய்ய முடியும். இப்போ உங்கள் நிறுவனம் வந்து தொடர்ந்து உங்களுக்கு 3 மாதமாக வந்து சம்பளமே வழங்காமல் இருந்தாலோ, இல்லை எக்கமாக வந்து ரெனியூவல் வந்து பண்ணாமல் இருந்தாலோ, இல்லை எக்கமாகவே வழங்காமல் இருந்தாலோ, ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகளில் கூட தற்பொழுதைய முதலாளி அனுமதியின்றி கூட நீங்கள் வந்து வேலை மாற்றம் வந்து செய்ய முடியும். இப்போ வேலை மாற்றங்கள் வந்து ரொம்ப எளிதாக தான் இருக்குது, ஸ்பான்சர்ஷிப் சேஞ்சஸ்ஸு. ஸோ அதனால் வந்து இப்போ அதே மாதிரி சவுதி அரேபியாவுடைய நீங்கள் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அந்த உங்களுடைய கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்டில் வந்து நீங்கள் குறிப்பிட்டுள்ளபடி உங்களுடைய அந்த வேலை ஒப்பந்தத்தை வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, திரும்பவும் வந்து உங்கள் நிறுவனம் வந்து கண்டினியூ பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு சம்பளங்கள் எல்லாமே ஓகே அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். அதாவது உங்களுக்கு அதாவது இதுக்கு முந்தின கான்ட்ராக்டை விட அதிகமாக சம்பளம் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் ஓகே பண்ணலாம். மற்றபடி வந்து நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணணும்னா அவசியம் கிடையாது. உங்களுடைய கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட் முடிச்சா எக்ஸிட் வாங்கிட்டு நீங்கள் அதாவது இப்போ நீங்கள் அதாவது இந்தியா இலங்கை நண்பர்கள் இருப்பீங்களா, ஸோ நீங்கள் அங்கே போயிட்டு திரும்ப புதிய சில வேறு நிறுவனத்துக்கு வரலாம். இல்லை என்றால் இப்போ ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறீங்க, ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு, இப்போ தற்பொழுது முதலாளி வந்து சம்மந்தப்பட்டிருக்காரு, இன்னொரு நிறுவனத்தில் உங்களுக்கு வேலை கிடச்சிருக்கு, ஸோ அப்போனா நீங்கள் தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் வந்து மாற்ற முடியும். பல்வேறு சூழ்நிலையில் பல்வேறு நண்பர்கள் வந்து ஸ்பான்சர்ஷிப் இப்போ வரையும் அதாவது மாற்றம் செஞ்சு கொண்டு தான் இருக்காங்க. வேலை மாற்றம் வந்து தற்பொழுது சவுதி அரேபியாவில் வந்து எளிதாகவும் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. மேலும் அதாவது சவுதி அரேபியா தரப்புல வந்து ஒரு முக்கியமான ஒரு தகவல் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து இந்த விசிட் விசாவில் உள்ளவங்க தான் விஎஃப்எஸ் அலுவலகம் சென்று கைரேகை பதிவு, அதாவது பயோமெட்ரிக் பதிவு முறை வந்து இருந்தது. பட் இப்போ வந்து என்னென்னா சவுதி அரேபியாவிற்கு வருகை தரும் அனைத்து வேலை விசாக்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் இப்போ ஒர்க் விசா கட்ட இருக்காங்களா, அவங்களும் கண்டிப்பாக விஎஃப்எஸ் அலுவலகம் சென்று அந்த ஃபிங்கர் பிரிண்ட் வந்து வைக்கணும், பயோமெட்ரிக் முறை. அதுக்கப்புறம் தான் அந்த வேலை விசாக்கள் எல்லாமே ப்ராசஸ் வந்து ஆகும். இந்த நடைமுறை வந்து இந்த ஜனவரி 15ஆம் தேதி முதலே வந்து இந்த பயோமெட்ரிக் முறை வந்து கட்டாயமாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி அதாவது இந்தியாவில் வந்து மும்பையில் உள்ள இந்திய துணை தூதரகமே வந்து இந்த தகவல்களை வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக அதாவது சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக ஒரு போலி மருத்துவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அதாவது மதினா சுகாதாரத்துறை பாதுகாப்புத்துறைகளுடன் இணைந்து நகரில் உள்ள வில்லா ஒன்றில் சிகிச்சை அளித்த அரபு நாட்டை சேர்ந்த போலி மருத்துவரை கைது செய்துள்ளனர். அரேபிய நபர் உரிமம் இல்லாமல், அதாவது லைசன்ஸ் இல்லாமல் கண் மருத்துவராக பணிபுரிந்து வந்துள்ளார். நோயாளிகளுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக உள்ள சட்டத்தை மீறுவோருக்கு கடுமையான தண்டனை அறிவிக்கப்படும் என்றும் அந்த போலி மருத்துவர் சம்பந்தப்பட்ட துறையிடம் வந்து ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக மதினா சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. போலி மருத்துவர்கள் மற்றும் சுகாதாரத்துறையில் வந்து ஏதேனும் விதிமுறைகள் வந்து மக்கள் கண்டிருந்தால் அது குறித்த புகார்கள் வந்து 937 என்றில் வந்து புகார் தெரிவிக்கலாம் அப்படின்ட்டு சுகாதாரத்துறை தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக சவுதி அரேபியாவில் ரீசெண்டாக ஒரு சம்பவம் வந்து அதாவது ரொம்ப துயரமான சம்பவம்னே சொல்லலாம். அதாவது முசாக்மியாபில், அதாவது ரியாத்தில் வந்து இருக்குது, அந்த ஒரு டயனா வந்து எதிர் திசையில் வந்து வந்த ஒரு காரு மீது வந்து மோதி இருக்குது. அதாவது ரியாத் கிங் ஃபகத் மெடிக்கல் சிட்டியில் ஒரு மருத்துவர் மற்றும் அவரது குழந்தைகள் உட்பட கிட்டத்தட்ட 13 பேர் வந்து உயிரிழந்திருக்கின்றனர்.
தனது குடும்பத்துடன் உம்ரா செய்துவிட்டு திரும்பி கொண்டிருந்த கிங் ஃபகத் மெடிக்கல் சிட்டியின் ஆன்காலஜி ஆலோசகர் டாக்டர் ஜாகிம் அல்சாஃபி அவருடைய குழந்தைகள் உட்பட, அதாவது மற்றொரு வாகனத்தில் வந்து 8 பேர் வந்து வந்திருக்கின்றனர். ஸோ அவங்களாம் அந்த உயிரிழந்திருக்கிறாங்க. டாக்டரோட மனைவி மற்றும் 3 குழந்தைகள் வந்து காயமடைந்து தற்பொழுது சிகிச்சை பெற்று வருகின்றனர். டாக்டர் வந்து ஜாகிம் ஏமன் குடிமகன். இறந்த உடல்கள் நசீம் கபர்ஸ்தானில் அடக்கம் செய்யப்பட்டன. அந்த டயனாவை வந்து பாகிஸ்தான் நாட்டவர் வந்து எதிர் திசையில் வந்து ஓட்டினார். இதில் டாக்டர் ஜாகிமின் காரும் மற்றொரு காரும் அந்த டயனா மீது மோதின. இந்த விபத்தில் வந்து கார்கள்லாம் வந்து சேதமடைந்தன. கிட்டத்தட்ட 13 பேர் வந்து உயிரிழந்த ஒரு துயரமான சம்பவம் வந்து சவுதி அரேபியாவில் வந்து சமீபத்தில் வந்து நடந்திருக்கு அப்படின்னு ஒரு தகவல். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, இப்போ சவுதி அரேபியாவில் வந்து இந்தியாவுக்கு பயணம் செய்வதில் ஏதாவது புதிய பயண நடைமுறைகள் வந்து இருக்கா, இந்த கொரோனாலாம் பரவுது அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. பாஸ்போர்ட்டோட வேலிடிட்டி இருக்கா, நீங்கள் தாராளமாக வந்து பயணம் வந்து செய்யலாம். எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. அதே மாதிரி இந்தியாவிலேருந்து நீங்கள் சவுதி அரேபியா வருவதற்கும் எந்த ஒரு புதிய நடைமுறைலாம் கிடையாது. விசா வேலிடிட்டி, பாஸ்போர்ட் வேலிடிட்டி குறைஞ்சது 6 மாதம் வந்து இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் நீங்கள் தாராளமாக வந்து பயணம் செய்யலாம். Okay friends, thank you.